கடந்த இருபதாம் தேதி வந்து கேரளாவில் திருவனந்தபுரத்துக்கு அருகில் வந்து ஒரு பொறியியல் கல்லூரியில் வந்து ரயில்வே துறைக்கான போட்டித் தேர்வு நடந்திருக்கு. அந்த போட்டித் தேர்வு மையத்துக்கு வந்து ஒரு இளம் பெண் வந்து தன்னுடைய மூன்று மாத குழந்தையோட தேர்வு எழுத போயிருக்காங்க. தேர்வு மையத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி தன்னுடைய மூன்று மாத குழந்தையை வந்து தன்னுடைய கணவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த இளம்பெண் வந்து தேர்வு எழுத போயிடுறாங்க. அவங்க தேர்வு எழுத போன சில நேரங்கள்லேயே அந்த குழந்தை வந்து அழுது துடிக்குது. இதை அங்கே பார்த்துக்கு இருந்தால் ஒரு ரயில்வே போலீஸார், ஒரு பெண் போலீஸார் வந்து அதை கவனிக்கிறாங்க. அழுதுக்கு இருக்கக்கூடிய குழந்தையினுடைய வேதனையை உணர்ந்த அந்த பெண் போலீஸார் அந்த குழந்தையை வாங்கிட்டு போய் அந்த குழந்தைக்கு பாலூட்டி குழந்தையினுடைய பசியை அமர்த்தியதோடு ஒரு தாயுள்ளத்தோடு அந்த குழந்தைய ரசித்து அரவணைச்சு ஆசவாசப்படுத்தி அதன் பின்னாடி அவங்க அப்பாட்ட அந்த குழந்தைய கொடுத்துருக்காங்க. கல்லுக்குள்ளே ஈரம் அப்படின்ற மாதிரி காக்கிக்குள்ளேயும் கருணை இருக்கும் அப்படின்றது போல் இந்த பெண் போலீஸாருடைய செயல்பாடு இருந்திருக்கு. இது ஊடகங்களையும் செய்தித்தாள்களையும் பரபரப்பாக பேசப்படுது.